உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் தாக்கலில் பார்த்தா தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு எதுவும் கிடையாது. ஆந்திராவுக்கு பதினஞ்சாயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. பீகாருக்கு இருபத்தாறாயிரம் கோடி வெள்ள நிவாரண நிதியும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எதுவும் ஒதுக்கப்படலைன்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப ஆவுன்னு கூச்சல் போட்டாங்க. நேற்றைய பட்ஜெட் வந்து ஒரு பட்ஜெட்டை இதுக்கு முன்னாடி பார்த்துக்கிறேன். ஏன்னா எப்போவுமே திருக்குறள் ஏதாவது தமிழாக அர்த்தங்கள் ஏதாவது சொல்லுவாங்க. எதுவுமே தமிழ் எதுவுமே அதில் கிடையாது. அம்மையார் நிர்மலா சீதாராமனுடைய இது இதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஜி பாஜக ஒரு சீட்டும் ஜெயிக்காதனால தமிழ்நாடு மக்களுக்கு ஜீரோன்ட்டு வந்து கொடுத்துருக்கனால எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தங்கம் விலை வந்து சுங்கவரி ஆறு சதவீதம் கம்மி பண்ணனால சவரனுக்கு ரெண்டாயிரம் இது வந்து கம்மியாகி நேற்றெல்லாம் தங்கம் குடும்பஸ்த பெண் குடும்ப பெண்மணிகள் தங்கம் வாங்க லைனாக வந்து தங்க கடைக்கு போயிட்டாங்க, நகை கடைக்கு போயிருக்காங்க. ஸோ இது ஓரளவுக்கு வரவேற்கப்படும். அதுக்குள்ள மூணு லட்சத்து வரை சம்பாதிக்கிறது வரி கிடையாது. மூணுலேருந்து ஆறுக்கு வந்து ஏழு மூணுலேருந்து ஏழு லட்சம் வரை சம்பாதிக்கிறதுக்கு ஐந்து சதவீதம் வரும். ஏழுல இருந்து பத்து சத பத்து லட்சத்துக்கு வந்து பத்து பத்து சதவீதமும், பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வந்து பதினஞ்சு சதவீதமும் இது மாதிரி வரி வச்சிருக்கிறாங்க. எந்த விதமான மாற்றமும் இதில் கிடையாது. ஸோ இந்த அறிவிப்பை வந்து எல்லாரும் இதாக தான் பார்க்குறாங்க. நிர்மலா சீதாராமன் அம்மையாருடைய இந்த இந்த பட்ஜெட் தாக்கல் ஒரு வெற்று கடிதம். தமிழ்நாடு மக்களை வந்து வஞ்சிக்கிற ஒரு பட்ஜெட் மாதிரி தான் இது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் வல்ல வரியை க நிதியை வாரி வழங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எதுவும் வழங்கலை. அதே மாதிரி தான் கேரளா இது மாதிரியான பல மாநிலங்களுக்கு வழங்கலை. பாஜக எங்கெல்லாம் ஓட்டு கம்மியாக இருக்கோ அங்கெல்லாம் எந்த நிதியும் வழங்கலை. இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக மாறி இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்று சொல்லியிருக்காங்க, பத்திர பத்திரத்து பத்திரத்தாள் வரியை வந்து மாநில அரசுகள் குறைக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு அது சம்மந்தமாக மா மாநில அரசாங்கத்தை பேசணும்னு வேறு சொல்லியிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அம்மையார். ஸோ இந்த பட்ஜெட் ஒரு வெற்றி தாக்கல் தான் சொல்ல விரும்புகிறேன் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நேற்று அடி நேற்று பட்ஜெட் தாக்கல் செய்ததுனால அதிக அளவு பட்ஜெட் தாக்கல் செய்த பெண்மணின்ற ஒரு சாதனையை பற்றிருக்காங்க. நவராஜின்ற ஒருத்தர் இருப்பார் நிதியமைச்சர், அவருடைய சாதனையை முறியடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட் ஒரு காலி பட்ஜெட் சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Bye bye.